வணக்கம் நண்பர்களே. டெல்லியில் கிட்டத்தட்ட தேர்தல் பிரச்சாரங்கள் முடிந்துவிட்டது. டெல்லி தேர்தல் பிரச்சாரங்கள் எதை மையமாக வைத்து அந்த பிரச்சாரங்கள் நடைபெற்றன? அந்த தேர்தல் பிரச்சாரங்கள் நமது தமிழ்நாட்டின் 2026 தேர்தல் களத்திற்கு, தேர்தல் பிரச்சாரத்திற்கு ஒரு அடையாள குறியீடை விட்டு சென்றிருக்கிறது. என்ன அடையாள குறியீடு அது? என்ன சிம்பிள் வந்து நம்ம அதிலிருந்து கற்றுக்கிட்டோம் டெல்லி தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து? அதை சற்று விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஏனென்றால் அடுத்த ஜனநாயக தேர்தல், ஜனநாயக திருவிழா தேர்தல் நாம் எதிர்கொள்ள இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு வருடம் காலத்திற்குள் நாம் இதை எதிர்கொள்வோம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். தொடர்ந்து வீடியோக்கள் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ரைட், பிடிச்சிருந்தா. இப்போ டெல்லி தேர்தல் பிரச்சாரம் எதை மையமாக வைத்தது? நீ என்ன செய்தாய், நான் என்ன செய்தேன், உன் மீது என்ன ஊழல், என் மீது என்ன ஊழல், நீ என்ன செக்மெண்ட்டில், எந்த செக்மெண்ட்டில் நீ ஊழல் பண்ண, எந்த விவகாரங்களில் நீ ஊழல் பண்ண, எந்த அரசியல் சட்டங்களை வைத்து ஊழல் பண்ண, நான் எதெல்லாம் தடுத்தேன், இப்படித்தான் இவர்களுடைய தேர்தல் பிரச்சாரங்கள் வியூகங்கள் அமைக்கப்படுகிறது. இந்த தேர்தல் வியூக அமைப்பாளர்கள் அப்படின்னு வர்றவங்க கூட இது போன்று தரம் தாழ்ந்த ஒரு பைசா கூட உதவாத இதில் வைத்துதான் தேர்தல் வியூகங்களை அமைக்கிறார்கள். இந்த தேர்தல் வியூகங்களில் வெற்றியும் பெற்று விடுகிறார்கள். நாம் ஜனநாயகத்தின் மிகப்பெரிய இழுக்கு, கேடு, வெக்கி தலகுனிய வேண்டிய ஒரு விஷயம் தேர்தல் பிரச்சாரங்களில் என்ன வியூகம் அமைக்க வேண்டும், எந்த பிரச்சனைகளை பேச வேண்டும் என்பதை மக்கள் தேர்ந்தெடுக்க முடியாது. நான் சொல்வது, வேட்பாளர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம், ஆனால் எந்த பிரச்சனைகளை குறித்து நீங்கள் பேச வேண்டும் என்பதை நீங்கள் தீர்மானிக்க முடியாது. அது அந்த கட்சிகள் தீர்மானிக்கும். அதை நீங்கள் தொடக்கூட முடியாது. ஆனால் இது போன்ற செய்திகளை அளிப்பதன் மூலமாக அந்த ஜனநாயகத்தின் இருதயத்தை நாம் தொடரலாம் என்பது என்னுடைய நம்பிக்கை. சரி, அப்படி என்ன பிரச்சனையை பேசாமல் போனாங்க டெல்லியில்? ஐயா, டெல்லியில் இருக்கிற மாசு கட்டுப்பாடு, காற்று மாசு. அந்த காற்று மாசு வந்து உலகத்தினுடைய மோசமான காசு மற்றும் மாசு அடைந்த நகரங்களில் மிக முக்கியமான இடத்துல டெல்லி இருக்குது. இந்தியாவில் நம்பர் 1 இதுதான். இது வந்து ஒரு பெரிய களத்தில் இருக்கிற ஒரு பெரிய சவால் அண்ட் மனித மக்கள் நலன் சார்ந்த ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் இதை பற்றி இவர்கள் ஓரிரு வரிகளில் எழுதிவிட்டு கடந்து விடுவார்கள். அதுவும் அபத்தமாக இருக்கும். என்ன, நீர் தெளிப்பது, இந்த ஸ்மோக் அப்சர்வர், அதாவது புகைகளை உறிஞ்சிக் கொள்வது, மாசுகளை உறிஞ்சிக் கொள்ளக்கூடிய எலக்ட்ரானிக் இயங்களை அமைப்பது போன்ற எந்த விஷயத்திற்கும் எந்த விதத்திற்கும் பொருந்தாத ஒரு திட்டங்களை வைத்திருப்பார்கள். இது என்ன வேடிக்கை என்றால், காங்கிரஸ் அப்படி கூட வைக்கலை. ஆம் ஆத்மி வந்து ஒன்று சொல்கிறாங்க, நாங்கள் 50% குறைச்சிருந்தாங்க, இவங்க முழுசும் குறைச்சிருவேங்கிறாங்க. யார்? பிஜேபி. ரைட். ஆனால் காங்கிரஸ் அப்படியும் கூட சொல்லலை. இவங்க ஏதாவது சொல்கிறாங்க. அது இப்போது நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் டெல்லி காற்று மாசுபாட்டை 50% குறைப்பேன்.
அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. எப்படி குறைப்பேன்னு சொல்லணும்ல, என்ன மெத்தட் வச்சுருக்கேன், என்ன சயின்டிஃபிக் இது வச்சுருக்கேன், மரங்களை நடுவனா, இயற்கையாக இருக்கணும்ல. டெல்லி போன்ற நகரங்களை நீங்கள் போயிருப்பீங்க, நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க டெல்லி போயிருக்கவங்களா இருந்தால் அவங்களுக்கு தெரியும், போகாதவங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். அங்கே மாசை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி நாங்கள் தண்ணி தெளிக்கிறோம். ஏன்னா அந்த மாய்ச்சரில் வந்து அது அந்த தூசுக்கள்லாம் இதெல்லாம் எவ்வளோ அபத்தம் பாருங்கள். அது என்ன நகரம், எவ்வளோ பெரிய ஒவ்வொரு ரோடுகளும் எவ்வளோ அகலமான ரோடுகள், மாசுக்கள் எங்கே மக்கள் அதிகமாக கூடுற இடத்துல கூடுது, அங்கே போய் நீங்கள் தண்ணி தெளித்து எலக்ட்ரானிக் உபகரணங்களை வச்சு அந்த மாசுகளை நீங்கள் உறிஞ்சி அப்சர்வ் பண்ணிட முடியுமா, கட்டுப்படுத்திட முடியுமா? இது மாதிரி எந்த ஒரு பெரிய அறிவியல் பூர்வமான விளக்கமே கிடையாது. நான் கட்டுப்படுத்திடுறேன். இதில் ரொம்ப கொடுமையானது என்னென்னா, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் 7லிருந்து 8 வருடங்கள், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், ஒரு மனிதனுடைய சராசரி வாழ்க்கை 50லிருந்து 60 என்று வைத்துக்கொண்டால் 7லிருந்து 8 வருடங்கள் அல்லது 8லிருந்து 12 வருடங்கள் தன் வாழ்நாளில் 8லிருந்து 12 வருடங்கள் அல்லது அந்த காசு மன்னிக்கணும், காற்று மாசினால் தன் வாழ்வை இழக்கிறார்கள் பொதுமக்கள். சரி, இன்னொரு கேள்வி வரும். இந்த இந்தியாவுக்கே வழிகாட்டி, இந்தியாவுக்கே இவங்க தான் சோறு போடுறாங்க, பொழப்பு கொடுக்குறாங்க, இவங்கெல்லாம் அங்கே தான் இருக்காங்க, டெல்லியில் தான் இருக்காங்க, இவங்களோட குடும்பங்களும் அங்கே தான் இருக்குது. ஏன் அவங்கெல்லாம் இவ்வளோ தூரம் இருக்காங்களே, அவங்கள ஒரு தன் குடும்பம் பாதிக்கப்படுதுன்னு கூட அவங்களுக்கு யோசனை பண்ணலையா அப்படின்னா பண்ணலை, அதுதான் உண்மை. தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பாதிக்கப்படுறாங்களே, தாங்களும் தங்களுடைய அமைச்சர்களும் அமைச்சர் சகாக்களும் பாதிக்கப்படுறாங்களே. ஐயா, அரசியல்வாதி ஒட்டுமொத்தம் எடுத்துக்கங்க, இவர் விஸ்கியில் காசு அடித்தாருன்னா அவர் பிராந்தியில் காசு அடிப்பார், அவ்வளோதான், பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. பணம் மதுபான கொள்கையில் அவர் பணம் எடுத்துட்டார், இவர் பணம் எடுத்துட்டார், அவரும் தெரியாமல் எடுத்து மாட்டிக்கிட்டாங்க. ஓப்பனாக உடச்சி பேசினா தான் விவரம் உள்ளவங்க வேறு மாதிரி எடுத்துப்பாங்க இல்லையா? சரி, இப்படி காசு இப்படி வந்து இந்த மாசு கட்டுப்பாடு, இந்த காற்று மாசு, இதையெல்லாம் நாங்கள் தங்களுடைய குடும்பத்தினரை பாதிக்கப்படுகிறார்கள் என்று தெரிந்தும் இந்த அரசியல்வாதிகள் பேசுவதில்லை. ஐயா, அன்றாட வாழ்க்கை வாழ்வாதார பிரச்சனைகள், மக்கள் நலன் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளை பேசாமல், இப்போ நான் சொன்ன மாதிரி மதுபான ஊழல், நீங்கள் முதலமைச்சர் ஆஃபீஸ் அலங்காரம் பண்ணீங்க, நீங்கள் ஏன் இதை பண்ணீங்க, நீங்கள் ஏன் அதை பண்ணீங்க, இதுதான். இப்போ இன்னொரு பழியை தூக்கி போடுவாங்க. யார்? ஹரியானா, டெல்லி சுற்றி இருக்கிற மாநிலங்களில் இருக்கிற விவசாயிகள் மேலே. அவங்க வந்து வைக்கோலையும் மீதி இருக்கிற அந்த நிலத்தில் இருக்கிற அந்த காய்ச்சி போன பயிர்களையும் களைஞ்சி எடுத்து கொண்டு போகாமல் அங்கேயே எரிக்கிறாங்க, அதனால தான் புகை மூட்டை வருதுன்னு எளிதாக அங்கே மேலே பழிய போட்டுறது. அதுக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும்ல. பஞ்சாப், ஹரியானா, இது மாதிரி இந்த டெல்லியை சுற்றி இருக்கிற அந்த மாசு உண்டாக்குற நகரங்களில் அவங்க என்ன காரணத்தினால மாசு உண்டாகுது, அந்த மாசு உண்டாக்குறத தவிர்க்கிறதுக்கு நாம் என்ன டெக்னாலஜி பயன்படுத்தலாம், அல்லது என்ன அறிவுரை சொல்லலாம். அறிவுரை சொல்லியெல்லாம் கேட்க மாட்டான், ரைட் விட்டுருங்க.
அவங்களுக்கு எளிதாக இருக்கணும்ல. அங்கேருந்து ஒரு அரசு அதிகாரி வந்து எரிக்காத அப்படின்னு சொன்னால் எரிக்காமல் இருப்பானா? அப்போ அதை எடுக்கிறதுக்கு ஆட்கள் வேணும், அந்த ஆளுக்கு கூலி கொடுக்கணும், அதுக்கு அந்த அளவுக்கு அந்த பயிர் ஒன்றும் விளைஞ்சிருக்காது. ஸோ கொளுத்தி தூக்கி போட்டு எரிச்சிடுறாங்க இல்லையா? இப்படி எதையுமே ஒரு ஒரு வரைமுறை இல்லாமல் வரைமுறைகளுக்கு அப்பாற்பட்டு இந்த மாதிரி விஷயங்களை தேர்தலே பேசுறது இல்லை. தேர்தல் பேச்சுலாம் இதை எடுக்க மாட்டாங்க, வேற எதையாவது ஒன்று பேசுறது. இதில் என்ன ஒரு பெரிய வேடிக்கைன்னா, தமிழ்நாட்டிலே இந்த வேடிக்கை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு விடுறோம். என்ன, தேர்தல் அறிக்கை தயார் செய்யும் பொழுது ஒரு சட்டபூர்வமான அறிவு பெற்ற நாம் கொடுக்கிற வாக்குறுதிகளை சட்டபூர்வமாக நிறைவேற்ற முடியுமா என்பதை சற்றும் யோசிக்காத மாபெரும் அறிவாளிகள் இங்கு தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள், எல்லா மாநிலத்திலும் இருக்காங்க. இவர்கள் உட்கார்ந்து ஒரு வரையறை செய்வார்கள். இலவச சாப்பாடை போடு, இலவச ஜட்டி கொடு, பனியன் கொடு, சட்டை கொடு, வேட்டி கொடு. இது ஒன்றா என்ன, ஜட்டி பனியன் தான் கொடுக்கல, மற்றெல்லாம் சட்டையை கொடு, வேட்டியை கொடு, கரும்பு கொடு, மாதம் 1000 ரூபா கொடு, இவனுக்கு கொடு, அதை கொடு, இது மாதிரி தான். இது சட்டபூர்வமான சாத்தியம் இருக்கா? எவ்வளோ பேர் அரசு ஊழியர்கள், எத்தனை பேர் இந்த வருமானத்திற்கு உள்ளவர்கள், எத்தனை பேர், அந்த தரவுகள் உங்கள்கிட்ட இருக்கா? அப்படி தரவுகள் இருக்குன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கணும் இல்லையே? கேட்டால் நீ எடு, நான் எடு, நான் எடு, நீ எடு, இந்த கோமாளி கூட்டங்கள்கிட்ட மாட்டிருக்கோம். ஆக தேர்தல் பிரச்சாரத்தில் இதையெல்லாம் நீங்கள் வையுங்கள் என்று ஒரு அழுத்தத்தை நம்முடைய தமிழக வாக்காளர்கள், தமிழக அரசியல் கட்சிகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். காது கொடுத்து கேட்டு செய்கிறவங்களுக்கு. இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க அடுத்த ஆட்சியில் வரணும்னு ரொம்ப துடிப்பாங்க. ஏற்கனவே இழந்தவங்க திரும்ப பிடிக்க துடிப்பாங்க. இவங்ககிட்ட வற்புறுத்தினா இவங்களுக்குள்ள பேச, அதாவது இவங்க கட்சிகளுக்குள்ள நீ மோசம் நான் மோசம்னு பேசுவாங்களே ஒழிய, இது வரைக்கும் மக்களுடைய நிஜமான தேவையை அந்த தேர்தல் பிரதிபலிக்காமல், ஒவ்வொரு தேர்தலும் இப்படி பிரதிபலிக்காமல் தான் போகுது. நிஜமான பிரச்சனைகள் இந்த கட்சிகள் தீர்த்து விட போவதில்லை அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். ஆனாலும் எரியிற கொடியில் எரு நல்ல கொல்லி அதை எடுத்து தலையை சுழிச்சிக்க வேண்டியதான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், தொழிற்சாலையிலிருந்து வெளிவருகிற அந்த புகை இருக்குது பார்த்தீங்களா? அந்த புகையில் நச்சு இருக்கோ, நச்சு கலக்கலையோ, அல்லது ஏதோ ஒரு புகை, அந்த புகை மாசு, காற்று மாசை ஏற்படுத்துகிறதுன்னு தெரிஞ்சால் கூட இவங்களால் சொல்ல முடியாது. இதுதான் டெல்லியில் இருக்கிற விஷயம். எல்லாம் நெருக்கமான தொழிற்சாலைகள் நடத்துகிறவங்களாக இருப்பாங்க, காசு கொடுப்பாங்க, பணத்தை கொடுத்து இது பண்ணுவாங்க, டொனேஷன் கூட வாங்கியிருப்பாங்க. அவங்க எப்படி போய் அந்த நீ அதிகமாக காற்று மாசை வெளியிடாதானே என்ன பண்ணுறது, காசு கொடுக்கணும்ல உனக்கு, இன்னும் அதை வை இதை வை அந்த விஷயம் போடு எல்லாம் போடலாமையா, காசு எங்கே இருக்குது, உனக்கும் கொடுக்கணும், வீட்டுக்கும் பார்க்கணும். இவங்களுக்கு கொடுக்குறது மட்டும் இல்லை, அந்த தொழிலதிபர்கள் இவங்களுக்கு கொடுக்குறத விட 10 மடங்கு சம்பாத்தியம் பண்ணிடுவாங்க, அது வேற.
ஸோ இது எல்லாத்துலேயும் ஒரு அரசியல்வாதி அவருடைய ஆளுமை என்பதை கடந்து மக்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கு முன் வாருங்கள். அப்போதுதான் இது உண்மையான ஜனநாயகமாக இருக்கும். இல்லைன்னா மாற்றி மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி தான் போகணும். ஸோ தேர்தல் அறிக்கைகளை தயாரிப்பதற்கு முன்பே நாம் அழுத்தங்களை கொடுக்க ஆரம்பிப்போம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.